அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, ஆடி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வளர்பிறை சஷ்டி திதி நாளை அதிகாலை ஐந்து மணி நாற்பத்தாறு நிமிடம் வரை. அதன் பிறகு சப்தமி திதி. சித்திரை நட்சத்திரம் நாளை அதிகாலை ஐந்து மணி நாற்பத்தாறு நிமிடம் வரை. அதன் பிறகு சுவாதி நட்சத்திரம் மந்த யோகமாக இருக்கின்றது. பொதுவாகவே இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பரணி, பூரம், பூராடம் ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு இன்றைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. விலை உயர்ந்த பொருட்களும் நீங்க வாங்குவீங்க. ரொம்ப நாளா தள்ளி போன பல காரியங்கள் இன்னைக்கு நல்ல விதத்துல முடியறதுக்கான சூழல் இருக்குது. அதே மாதிரி மகளுக்கு நல்ல வரன் அமையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. அதே போல புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கும் இன்றைய நாள் அமோகமாக இருக்குதுங்க. தொட்ட காரியங்கள் எல்லாமே துலங்கி நிற்கும். நகை நட்டு புதுசு வாங்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. அடுத்ததாக பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, எதையும் தள்ளி போடாம செய்யறவங்க நீங்க தாங்க. ஆறுன கஞ்சி பழங்கஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் சுட சுட எந்த வேலையாக இருந்தாலும் அதை செய்து முடிச்சுட்டு தான் அடுத்த வேலை அப்படின்னு சொல்லிட்டு எங்கும் எப்பொழுதும் எடுத்த வேலையை முடிக்காமல் எப்போதும் அதே சிந்தனையோடு இருந்து கொண்டு எடுத்த வேலையை சிறப்பாக முடித்து காட்டக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு நிம்மதியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. பணவரவு உண்டு, செல்வாக்கு அதிகரிக்குங்க. சகோதரங்களும் ஆதரவாக பேசுவாங்க. வீடு மனை விற்கிறது, வாங்குறது, முன்பணம் கொடுக்கறது, அக்ரிமெண்ட் போடுறது, அது எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு சாதகமாக அதே நேரத்துல லாபகரமாகவும் இருக்குங்க. அதே போல கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகளாலும் இன்னைக்கு சந்தோஷம் உண்டுங்க. உங்க ராசிநாதன் செவ்வாய் பலமா உட்கார்ந்து இருக்கிறாரு. அதனால தொட்ட காரியங்கள் எல்லாமே துலங்கும். எதிர்பார்த்த தொகையும் இன்னைக்கு கைக்கு வரும். விலை உயர்ந்த பொருட்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. எல்லா வகையிலும் ஜெயிச்சு காட்டுவீங்க. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக அலைச்சல் இருக்குங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டுங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
ரிஷபராசிக்காரர்களே, அடுத்தவங்க நிழல்ல வாழறது உங்களுக்கு சுத்தமா பிடிக்காதுங்க. எதுவா இருந்தாலும் நம்முடைய சொந்த உழைப்புல நாம வாழ்ந்து காட்டணும். அடுத்தவங்க பின்னாடி போறது, அடுத்தவங்களை புகழ்ந்து பேசி, அடுத்தவங்கள்ட்ட இல்லாத திறமையெல்லாம் இருக்கிறதா சொல்லி அவங்க கிட்ட நயந்து போய் வாழறது, இதெல்லாம் உங்களுக்கு சுத்தமா பிடிக்காதுங்க. எங்கும் எப்போதும் தன்மான சிங்கங்களாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. திடீர் செலவுகள் ஒரு பக்கம் இருந்துகிட்டே இருக்குங்க. ராசிக்குள்ளேயே குரு பகவானும் செவ்வாயும் இருக்கிறதுனால எப்ப பார்த்தாலும் மனசுக்குள்ளார எதிர்மறை எண்ணங்கள், சின்ன சின்ன போராட்டங்கள் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்குங்க. பிள்ளைங்க காலாகாலத்துல வந்து அவங்களுக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும், வளர்ந்துகிட்டே வராங்க, அவங்களுடைய வருங்காலம் நல்லா இருக்கணும், அதுக்கு நாம ஏதாவது கொஞ்சம் சேமிக்கணுங்கிற கவலைகளும் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்குங்க. உங்களுடைய ராசிக்கு பக்கபலமாக புதனும் சுக்கிரனும் உட்கார்ந்திருக்காங்க. அப்படி இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ளே நெருக்கம் உண்டு, பிள்ளைகளாலும் சந்தோஷம் உண்டு. வியாபாரத்துல இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி இன்னைக்கு கொஞ்சம் லாபம் வர ஆரம்பிக்கும். உத்தியோகத்திலையும் உங்க கை ஓங்கி இருக்குங்க. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் சுமார் தாங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் கொஞ்சம் இருக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் உடைபடும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, நாட்டு வக்கீல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதாவது லா படிக்கலைன்னாலும் சட்டத்திட்டங்கள் நிறைய பேசுறவங்க நீங்க தாங்க. அதனால தாங்க சுத்து வட்டாரத்துல இருக்கிறவங்க எல்லாருமே உங்ககிட்ட ஓடி வந்து ஆலோசனை அறிவுரைகள்லாம் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவிற்கு புத்திசாலிகளாக இருக்கக்கூடியவர்கள், நாளும் தெரிந்தவர்களாக இருக்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு நிம்மதியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. உங்களுடைய ராசிநாதன் புதன் பலமா உட்கார்ந்திருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால தொட்ட காரியங்கள் எல்லாமே சுலபமா நிறைவேறும். எதிர்பார்த்த தொகையும் இன்னைக்கு கைக்கு வரும். சொன்ன சொல்ல நிறைவேற்றி காட்டுவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. வெளிவட்டாரத்திலையும் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பேர் இருக்குதுங்க. சகோதர வகையில செலவுகள், சின்ன சின்ன மனக்கசப்புகள் ஒரு பக்கம் இருந்தாலும் சகோதரி வகையில சில உதவிகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக பலம் சேர்க்கக்கூடிய வகையில சனி பகவான் உட்கார்ந்திருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால பெரியவங்க ஆசீர்வாதம் கிடைக்கும். விஐபிகளும் அறிமுகம் ஆகுவாங்க. வியாபாரத்துல இன்னைக்கு கூடுதல் லாபம் எல்லாமே கிடைக்குங்க. உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு நல்ல பேர் இருக்குங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சலும் டென்ஷனும் இருக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. திடீர் பணவரவு உண்டு. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் செல்வாக்கு, பணவரவு எல்லாமே உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு கிளிப்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கடகராசிக்காரர்களை, சொன்ன சொல்ல நிறைவேற்றி காட்டக்கூடியவர்கள் நீங்க தாங்க. அவர் சொல்லிட்டாருன்னா அவ்வளவுதாங்க, தலையை அடகு வச்சாவது அவர் பணத்தை புரட்டி கொடுத்துருவாருங்க. அவர் என்னைக்குமே வார்த்தை தவற மாட்டாருங்க அப்படின்னு அன்னையிலிருந்து இன்னைய வரைக்கும் எங்கும் எப்பொழுதும் நாணயத்துடன் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. யோகாதிபதியினுடைய நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால கேட்ட இடத்துல பண உதவி கிடைக்குங்க. தர வேண்டிய இடத்துக்கும் நீங்க தந்து முடிப்பீங்க. குடும்பத்திலேயும் கணவன் மனைவிக்குள் நெருக்கம் அதிகரிக்குங்க. பிள்ளைகளாலும் இன்னைக்கு நிம்மதி உண்டுங்க. ஒரு இடத்த கொடுத்துட்டு இன்னொரு இடம் வாங்கலாம்னு நினைச்சுட்டு இருக்கீங்க. அந்த வேலையை இன்னைக்கு நீங்க தொடங்கலாம். அந்த பேச்சுவார்த்தை இன்னைக்கு நல்ல விதத்துல நடக்கும். எல்லா வகையிலும் உங்களுக்கு செல்வாக்கும் அதிகரிக்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. திடீர் லாபம் எல்லாமே உண்டு. உத்தியோகத்திலையும் இன்னைக்கு உங்க கைதாங்க ஓங்கி இருக்குங்க. அதே மாதிரி சகோதரிக்கு திருமணம் கூடி வரவும் வாய்ப்பு இருக்குதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் விஐபிகளால் ஆதாயம் உண்டு. புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் இன்னைக்கு நீங்க நிறைவேற்றிட்டு வருவீங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்குதுங்க. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, ஆயிரம் கஷ்டங்கள் நஷ்டங்கள் வந்தாலும் அடுத்தவங்க முன்னால கை கட்டி கை நீட்டி எதையும் கேட்கறதுக்கு எப்பொழுதும் தயங்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. எதுவா இருந்தாலும் நாம பார்த்துக்கலாம், கஷ்டமோ நஷ்டமோ எல்லாம் நம்மோட போட்டோம், நாம ஏன் அடுத்தவங்களுக்கு தொந்தரவு தருவானே அப்படின்னு சொல்லி பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. பிரபல யோகாதிபதியின் நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறதுனால எல்லா வகையிலும் இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. பணவரவும் இன்னைக்கு திருப்திகரமாக இருக்குங்க. வீடுமனை வாங்கிறது விற்கிறதும் லாபகரமாக இருக்குங்க. சகோதரனுடைய விஷயமாக சில விஷயங்கள்லாம் பேசுவீங்க. பாகப்பிரிவினை அதெல்லாம் இன்னைக்கு சாதகமாக முடியுங்க. அதே போல விஐபிகளாலும் ஆதாயம் இருக்குதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பங்குதாரர்களால் சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கும். ஏன்னா கண்டகச்சனி நடக்கிறதுனால கொஞ்சம் பங்குதாரர்களை அனுசரித்து கொண்டு போறது நல்லது. புது வேலையாட்களை வேலைக்கு வைக்கும் பொழுது அவங்களுடைய பின்னணி என்னன்னு கொஞ்சம் விசாரிச்சுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக சுக்கிரன் உட்கார்ந்திருக்கிறார். அதனால அழகு இளமை கூடும். எல்லா வகையிலுமே சந்தோஷமும் அதிகரிக்கும். பிள்ளைகளாலும் நிம்மதி உண்டுங்க. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் இருக்குதுங்க.
உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் முன்கோபத்தை தவிர்க்கிறது நல்லதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னி ராசிக்காரர்களே, நண்பர்களுக்கு ஏதேனும் தொந்தரவோ தொல்லையோ ஏற்பட்டால், பிரச்சனைகள் என்று அவர்களுக்கு வந்துவிட்டால் உடனடியாக ஓடிப்போய் அது எந்த நேரமாக இருந்தாலும் சரி முதலில் நின்று அவர்களுக்கு முதலுதவி செய்யக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. அது மட்டும் இல்லைங்க, வழியில நடந்து வரும் பொழுது பாதையில ஏதாவது கற்கள் கடந்தாலும் முட்கள் இருந்தாலும் அதை தூர தூக்கி போட்டு விட்டு வரக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. கடந்த ரெண்டு மூன்று நாட்களாக இருந்து வந்த அலைச்சல்கள், ஏமாற்றங்கள் அதிலிருந்து விடுபட்டு இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. ஆனாலும் இன்றைய தினம் மாலை நான்கு மணி பதினெட்டு நிமிடம் வரைக்கும் உங்க ராசிக்குள்ளார சந்திரன் இருப்பாரு. சித்திரை நட்சத்திரத்துல பயணம் செய்யறாரு. அப்படி இருக்கிறதுனால சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், சோர்வு இருக்கும், முன்கோபமும் இருக்கும். அப்படி இருக்கிறதுனால சித்திரை நட்சத்திரக்காரர்கள் மட்டும் பொறுமையாக இருக்கணுங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு திடீர் பணவரவு, செல்வாக்கு அது எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. வியாபாரம் இன்னைக்கு கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். ஆனா கடந்த ரெண்டு நாளை விட இன்னைக்கு பரவாயில்லைங்கிற மாதிரி தோணும். உத்தியோகத்துல உங்களுக்கு செல்வாக்கு உண்டுங்க. இன்றைய தினம் உங்களுடைய ராசிக்குள்ளேயே மாலை நான்கு மணி பதினெட்டு நிமிடம் வரைக்கும் சந்திரன் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு பனங்கற்கண்டு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் சற்றே பொறுமை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களை, தர்மமும் நியாயமும் நேர்மையும் உண்மையும் எங்கு இருக்கிறதோ அங்கெல்லாம் நீங்க இருப்பீங்க. பணம் படைத்தவங்கள்ட்ட உண்மை இல்லைன்னா அவங்களுடைய நட்பை நீங்க வந்து ஒதுக்குவீங்க. பணம் இல்லாதவங்களாக இருந்தாலும் நேர்மையானவங்களா இருக்காங்கன்னா அவங்க கிட்ட நீங்க நெருங்கி பழகுவீங்க. அப்படிப்பட்ட பண்பாளர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் ஓரளவு பரவாயில்லைங்க. எப்ப பார்த்தாலும் ஒரே செலவா இருக்குது. எங்க போனாலும் எந்த வேலையும் ஒழுங்கா முடிய மாட்டேங்குது. ஒருத்தவங்கள்ட்ட வாங்கி இன்னொருத்தவங்கள்ட்ட கொடுத்துட்றேன்னு சொல்லியிருந்தோம், அந்த காசும் கைக்கு வரமாட்டேங்குது. இப்படியே சில நேரங்களில் ஆதங்கப்பட்டு கொண்டுதான் இருப்பீங்க. ஆனாலும் லாபஸ்தானத்துல உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரனோட யோகாதிபதி புதன் உட்கார்ந்து இருக்கிறதுனால ஓரளவு பணவரவு உண்டு. ஆனா வர்றதை விட அதிகமா செலவு கூடிக்கிட்டே போகுதுங்கிற ஆதங்கமும் ஒரு பக்கம் இருக்குங்க. கணவன் மனைவிக்குள்ளார சின்ன சின்ன விவாதங்கள் இன்னைக்கு வருங்க. உங்களுடைய ராசிக்குள்ளேயே சந்திரன் வந்து உட்கார போறாரு. மாலை நான்கு மணி பதினெட்டு நிமிடத்திலிருந்து வந்து உட்கார இருக்கிறதுனால சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சல், டென்ஷன் இருக்கும், முன்கோபம் இருக்கும். அதெல்லாம் தவிர்க்கிறது நல்லதுங்க. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. ஆனாலும் உங்க ராசிக்குள்ளேயே சந்திரன் வந்து உட்கார இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு தேன் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டிய நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, மற்றவங்க பார்த்தாலும் பார்க்காம போனாலும் எப்பொழுதுமே நீங்க உண்மையாக இருப்பீங்க, ஒழுக்கமாகவும் இருப்பீங்க. தனக்குன்னு ஒரு தனி ரூல்ஸ் வச்சுப்பீங்க. எங்கும் எப்பொழுதும் நேர்மையான பாதையில் பயணம் செய்து கொண்டே இருப்பதோடு மட்டுமில்லாம தன்னோடு பழகிறவங்களையும் நேர்மையா இருக்கணும்னு வலியுறுத்தக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. உங்க ராசிநாதனுடைய நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டு இருக்கிறதுனால எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக நடக்கும். பணவரவும் இன்னைக்கு திருப்திகரமாக இருக்கும். இதே போல இன்றைய தினம் சுப செலவுகளும் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்குங்க. புது நகை நட்டு வாங்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. வண்டி பழசை கொடுத்துட்டு புதுசு வாங்கறதுக்கான முயற்சிகளையும் நீங்க இறங்குவீங்க. உங்க ராசியை குரு பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால அழகு இளமை ஒரு பக்கம் கூடிக்கிட்டே போகும். அது மட்டும் இல்லாம பிரபலங்களும் இன்னைக்கு அறிமுகம் ஆகுவாங்க. குடும்பத்திலேயும் கணவன் மனைவிக்குள்ளார நெருக்கம் அதிகரிக்கும். வியாபாரத்திலேயும் உங்களுக்கு லாபம் அதிகமாகும். உத்தியோக வகையிலையும் உங்க பேரு எல்லா வகையிலுமே மற்றவங்களால பேசப்படும். உத்தியோகத்துல உங்க கை ஓங்கி இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் விருந்தினர்கள் உறவினர்கள் வருகையால வீடு களைகட்டும். எல்லா வகையிலும் செல்வாக்கு உண்டுங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. ஆனால் அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் முன்கோபம் இருக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் நீண்ட நாள் ஆசை நிறைவேறும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, எத்தனை தடைக்கற்கள் வந்தாலும் அவற்றையெல்லாம் படிக்கட்டுகளாக அமைத்து கொண்டு உங்களுக்கு நீங்களே உதாரணமாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க.
அடுத்தவங்களுக்கு ஆலோசனை தர்றதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. ஆனா அடுத்தவங்களுக்கு நாம புத்திமதி சொல்வதோடு மட்டுமில்லாம முதல்ல நாம ஒழுக்கமா இருக்கணும் அப்படின்னு எங்கும் எப்பொழுதும் சுய ஒழுக்கத்தை கடைபிடித்து வாழ்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. பூர்வ புண்ணியாதிபதியின் நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறதுனால எல்லா வகையிலும் வெற்றி உண்டு. மகளுக்கு நல்ல வரணமைய வாய்ப்பு இருக்குது. மகனுக்கு வெளிமாநிலம் அல்லது வெளிநாட்டு நிறுவனத்துல வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. திடீர் லாபம் உண்டு. பற்று வரவு அதிகரிக்கும். புது வாடிக்கையாளர்களும் இன்னைக்கு தேடி வருவாங்கங்க. அதே மாதிரி ஒரு புது இடத்துக்கு முன்பணம் கொடுத்து அக்ரிமெண்ட் போறதுக்கான வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குதுங்க. விஐபிகளும் இன்றைக்கு அறிமுகமாகுவாங்க. விருந்தினர்கள் வருகையால வீடு ரொம்ப கலகலப்பாக மாறும். எல்லா வகையிலும் வெற்றியும் வந்து சேருங்க. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் வேலை சுமை இருக்குங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக அலைச்சல் இருக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களை, தவறு செய்தவங்க யாராக இருந்தாலும் உடனடியாக தட்டி கேட்பீங்க. இலவசமா யாராவது ஏதாவது கொடுக்க வந்தா அதை ஒருபோதும் ஏத்துக்க மாட்டீங்க. என்ன கடவுள் நல்லா தாங்க வச்சிருக்கிறாரு, அப்படி இருக்கும்போது இலவசமா நீங்க கொடுக்கறது தேவையில்லை அப்படின்னு எங்கும் எப்பொழுதும் தன்மானத்துடன் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு திடீர் நன்மையை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு பக்கபலமாக ராகு உட்கார்ந்திருக்கிறார். அதனால பேச்சில ஒரு கம்பீரம் இருக்கும். தைரியமான முடிவுகளும் எடுப்பீங்க. வைராக்கியமா இருந்து சில வேலைகள் எல்லாம் இன்னைக்கு முடித்து காட்டுவீங்க. உங்க ராசியை சூரியன் பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. சின்ன சின்ன வேனல் கட்டி, அடிவயிற்று வலி இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால பழங்கள் கொஞ்சம் சாப்பிட்டீங்கன்னா கூட நல்லதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பங்குதாரர்கள்ட்ட மட்டும் கொஞ்சம் நிதானமா பேசுறது நல்லதுங்க. மற்றபடி உத்தியோகத்துல இன்னைக்கு உங்க கை தாங்க ஓங்கி இருக்குங்க. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஆனால் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வேலை சுமை இருக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சோர்வு, களைப்பு, முன்கோபம் வந்து விலகுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கும்பராசிக்காரர்களே, கஷ்டம்னு யாராவது கண்ணை கசக்கிக்கிட்டு கை நீட்டி ஏதாவது உதவின்னு கேட்டாங்கன்னா கையில இருக்கிறதெல்லாம் தூக்கி தரக்கூடிய அளவிற்கு தாய் மனசுக்கு சொந்தக்காரர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான நாளாக இருக்குதுங்க. உங்களுடைய ராசியை சுக்கிரனும் பார்க்கிறாரு, புதனும் பார்க்கிறாருங்க. அப்படி இருக்கிறதுனால எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு, பணவரவு உண்டு, நிம்மதியும் உண்டுங்க. ஆனாலும் உங்களுடைய ராசிக்கு ஜென்மசனி ஏழரை சனி நடக்கிறதுனால மனசுக்குள்ளார ஒரு இனந்தெரியாத மனக்கவலைகள் ஒரு பக்கம் இருந்துகிட்டே இருக்குங்க. அப்படி இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் நீங்க தைரியமாகவே இருக்கிறதாங்க ரொம்ப நல்லது. இது நடந்துருமோ அது நடந்துருமோ, இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோ அப்படிங்கிற குழப்பம் தடுமாற்றம் தேவையில்லைங்க. இன்றைய தினம் விஐபிகளும் அறிமுகமாகுவாங்க. புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றிட்டு வருவீங்க. வியாபாரத்துல ஓரளவு லாபம் இருக்குது. உத்தியோகத்துல வேலை சுமை இருந்து கொண்டே இருக்குங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக பலம் சேர்க்கக்கூடிய வகையில புதன் உட்கார்ந்திருக்கிறார். அதனால பழைய நண்பர்கள் ஒரு சிலர்கிட்ட மனம் திறந்து சில விஷயங்களை எல்லாம் நீங்க பேசுவீங்க. மனசுல இருக்கிற பாரத்தை இறக்கி வச்ச மாதிரியும் உணர்வீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்றைய தினத்துல வந்து வெற்றி உண்டுங்க. ஆனா அதே நேரத்துல அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் கொஞ்சம் அலைச்சலும் டென்ஷனும் இருக்குங்க. இன்றைய தினம் எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, ஒருத்தவங்க செய்த கெடுதலை உடனடியாக மறந்துவிட்டு மறப்போம் மன்னிப்போம்னு நினைத்து கொண்டு மற்றவர்களுடன் இணைந்து செயல்படக்கூடியவர்கள், கூடியிருந்தால் கோடி நன்மை என்பதனை புரிந்து வைத்து கொண்டு எங்கும் எப்பொழுதும் ஒற்றுமையுடன் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சுமாராதாங்க இருக்குது. சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால நிதானமாக இருக்கணுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அவசர முடிவுகளை தவிர்க்க பாருங்க. வியாபாரம் கொஞ்சம் முன்ன பின்னதான் அங்கே இருக்கும். அதே மாதிரி உத்தியோகத்துல கூட அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாங்க. கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன விவாதங்கள் வரும். அதே நேரத்துல அது பெருசாகாம பார்த்துங்க. சகோதர வகையிலையும் கொஞ்சம் செலவுகள் இருந்து கொண்டே இருக்குங்க. இன்றைய தினத்துல சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு மறவாமல் மிளகால் ஆன உணவு ஏதாவது கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க.
பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டுங்க. ஆனா அதே நேரத்துல உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கவனமாக இருக்கணுங்க. இன்றைய தினம் எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, சனிக்கிழமையாகிய இன்றைய நாள் உங்களுக்கு சந்தோஷத்தை அள்ளித்தரும் மகிழ்ச்சிகரமான நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் கே பி வித்யாதரன். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.